இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தனது தாய்க்கு கீமோ அதிகம் செலுத்தியதன் காரணமாக பாதிப்பு ஏற்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக அரசு மருத்துவர் பாலாஜியை தாக்கிய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள விக்னேஷின் சகோதரர் லோகேஷ் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி காவல் நிலையத்தில் விக்னேஷ் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது புகார் அளித்த பின் tamil janam தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம். மருத்துவர் பாலாஜியின் தவறான சிகிச்சை முறையால் விக்னேஷின் தாயாருக்கு கண் பார்வை பறிபோய் உள்ளதாக வழக்கறிஞர் சந்தோஷ் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி காவல் நிலையத்தில் விக்னேஷின் சகோதரர் லோகேஷ் புகார் அளித்தார். அப்போது அவரது வழக்கறிஞர் சந்தோஷ் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
டாக்டர் பாலாஜி வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்த அவர்கிட்ட எடுத்திருக்காங்க. அதோட எல்லாத்தையும் நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா அவங்க அம்மாவுக்கு ஒரு கண் பார்வை போயிருக்கு. இந்த பையனோட அம்மாவுக்கு வந்து ஒரு கண் பார்வை போயிருக்கு. அவர் போட்ட இன்ஜெக்ஷன் எல்லாமே சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக இன்வெஸ்டிகேஷன் போயிருக்குன்னாங்க. அது பத்தாமல் இந்த இவர் சொன்ன மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை வச்சு நீதிமன்றம் தான் போகிறோம் இப்போ நாங்கள் இது சம்மந்தமாக. ஏன்னா இவங்க அம்மாவோட பாதிப்பு எல்லாமே இருக்குது. இது வரையும் பார்த்த எல்லா டாக்டர் சீட்டையும் வாங்கியிருக்கோம். எல்லா ட்ரீட்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்காங்க. அது மூலிமா வந்து நாங்கள் நீதிமன்றம் தான் போகிறோம்.
சென்னையில் அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் காவல் உதவி மையம் அமைக்கப்படும் என சென்னை காவல் ஆணையரகம் தெரிவித்துள்ளது. சென்னையில் பத்தொன்பது அரசு மருத்துவமனைகளில் ஒன்பது அரசு மருத்துவமனைகளில் காவல் உதவி மையம் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மீதமுள்ள பத்து அரசு மருத்துவமனைகளில் காவல் நிலைய உதவி மையம் அமைக்கப்பட்டு ஒரு காவல் உதவி மையத்தில் பத்து காவலர்கள் வீதம் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் காவல் உதவி மையங்கள் இருக்கும் நிலையில் காவல் உதவி மையங்கள் இல்லாத மருத்துவமனைகளில் தற்போது காவல் உதவி மையம் அமைத்து காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.